நம்ம பத்மினி டாக்டர் இருந்துக்கிட்டு இங்கேருந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறமா இப்போது யாரோட வாழ்க்கையாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் தான் பொண்ணுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது யோசிச்சு ஜானகி கிட்ட எந்த ஒரு உண்மையுமே சொல்லலை அப்படின்னா கடைசியில் இந்த அஞ்சலி அந்த எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம ஜானகியோட அந்த குடும்பத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பிரச்சனையை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம்னு தெரியல, என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஜானகியோட குடும்பத்தை எப்படியாச்சும் காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் நம்ம இலக்கியாவை பார்க்குற ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் கிடைக்குது. கடைசியில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கும் அந்த அஞ்சலிக்கும் நடுவில் என்ன நடந்துட்டுருக்கு, ஏது நடந்துட்டுருக்கு அப்படின்றதையும், அதே மாதிரி நம்ம இலக்கியா எந்த அளவுக்கு நல்லவங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்து கடைசியில் இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதை கேட்டதும் இலக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு செவனேன்னு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அஞ்சலி மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமா சொல்லிட்டு இருக்காங்க. கௌதம நான் எப்படியோ கல்யாணம் பண்ணலை, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட நிலமை தான் எனக்கு வந்திருக்கும். இப்போ நான் ஜாலியாக ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையும் அனுபவிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்ருக்கேன். உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே வரவும் முடியாது, பணக்காரி ஆகவும் முடியாது, இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏழையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து பயங்கரமாக விளையாட்டு காட்டிட்டு போயிடுறான். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட முகத்தில் அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பலூன் இது எல்லாத்தையுமே உடச்சி கடைசியில் அஞ்சலியோட முகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறிஞ்சிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி இருந்துட்டு இங்கே வந்திருக்கிறதுக்கான நோக்கத்தை வந்து சொல்லிட்டு அஞ்சலி கிளம்பி போயிடுறா. உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது இலக்கியா, உங்கள் உன் புருஷனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா திரும்பி பார்க்காம இந்த ஊரை விட்டு எங்கேயாச்சும் கண்காணாத இடத்துக்கு வந்து போயிடுங்க. அப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்ய மாட்டோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம இவங்க அதாவது பத்மினி டாக்டர் இருந்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்காங்க. அவங்க எதுக்காக அந்த ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை பார்த்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த சமயத்தில் தான் இது எல்லாத்தையுமே கேட்டு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி நீ கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ வசமாக சிக்க போகிற, உன்னோட ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட எல்லாருக்கிட்டையுமே நிரூபிக்க தான் போகிறேன், உன்னோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வந்தாலே போதும், அதுக்கப்புறம் நீ பண்ணுற ஃப்ராடுத்தனம் எல்லாமே வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொன்னதை கேட்டு இலக்கியா கிட்ட உண்மையாக சொல்கிறதா நமக்கு பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்தவங்க எல்லா உண்மையுமே சொல்லி, "நீ நினைக்கிறது, நீ சந்தேகப்படுறது எல்லாமே உண்மதாம்மா. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, ஜானகியோட குடும்பத்த நீ தான் காப்பாத்தணும்" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லப் போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.